Milky Mist, cow ghee.
Vijay தரப்பிலிருந்து தற்போது வரை காங்கிரசிடம் பேசி வருகிறார்கள். காங்கிரஸ்ல இருந்து ஒரு சில நிர்வாகிகளும் விஜயிடம் பேசி வருகிறார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபியூச்சர்ல ஒரு கெமிஸ்ட்ரி வைஸா இந்த கூட்டணி சற்று பிளவுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி ஒரு பலவீனமாகி வருகிறது என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் பதிய ஆரம்பித்து விடும். ஏன்னா அந்த கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியா வந்துட்டு இருக்காங்க ஒண்ணு. விஜய் எத்தனை இடத்துல போட்டி போடுறாரோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த விசில் சின்னம் விஜய்க்கு வழங்கப்படும். விஜய் கட்சி சார்பில் போட்டியிடாத இடங்களில் அந்த சின்னம் சுயேட்சைகளுக்கு வழங்கப்பட்டால் அந்த விசில் தவெகவுக்கு வரக்கூடிய வாக்குகளும் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேமுதிக திமுக கூட்டணியோடு இணைந்திருக்கிறது. இது திமுக கூட்டணிக்கு ஒரு பலமாக பார்க்க வேண்டியிருக்கிறதா? இன்னொரு பக்கம் இது யாருக்கான செக்கா பார்க்க வேண்டியது இருக்கு?
இல்லைங்க, திமுக கூட்டணி எடுத்துக்கொண்டால் 2016 சட்டமன்ற தேர்தல் தொடங்கி திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணியானது தொடர்ந்து நீடித்து வருகிறது. 2019 நாடாளுமன்ற தேர்தல் துவக்கத்திலிருந்து, நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து இந்த ஒரு பெரிய கூட்டணியை, ஒரு இந்தியா கூட்டணிங்கிற 2019 மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, செக்குலர் டெமோக்ராட்டிக் அலைன்ஸ்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தார்கள். இப்ப இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் 2019 இருந்தாங்க. அதுல இருந்து இவ்வளவு ஒரு பெரிய மெகா கூட்டணியானது தமிழகத்தில் திமுக தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கமல்ஹாசன் அவருடைய மக்கள் நீதி மய்யம் இந்த கூட்டணியில் இணைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த கூட்டணியில் தேமுதிக இணைந்திருப்பதாகத்தான் நாம் பார்க்கிறோம். ஸோ இதுல நமக்கு ஒரு பத்திரிகையாளராக நம்மளோட கருத்து என்னன்னா, இந்த கூட்டணி விரிவடைந்து வருகிறது. காலத்துக்கேற்ப யார் யாரெல்லாம் அகாமடேட் பண்ணலாம், ஒரு லைக் மைண்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டியை அகாமடேட் பண்ணக்கூடிய ஐடியாலஜிக்கலாகவும் பொலிட்டிக்கல் ரீதியாகவும் ஒரு கன்வீனியன்ஸுக்காகவும் ஒரு அட்வான்டேஜுக்காகவும் தேவைப்படும் போது இந்த கூட்டணியை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு ஸ்பேஸையும் ரூமையும் வைத்து கொண்டுதான் இந்த கூட்டணி செயல்பட்டு வருவதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசனை சேர்த்திருக்காங்க. 2026 பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக இந்த கட்சியை இந்த கூட்டணி கொண்டு வந்திருக்காங்க. இப்படிதான் நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளராக பார்க்கிறோம். இருக்கிற நிட்டிகிரிட்டிஸ் நம்ம எப்படி பார்க்கலாம், பொலிட்டிக்கல் ஒரு நிட்டிகிரிட்டியா நம்ம எப்படி பார்க்கலாம்னா, தேமுதிகவை இந்த கூட்டணிக்கு கொண்டு வருவதன் மூலமாக திமுக தலைமையிலான கூட்டணி இன்னமும் பலமாக இருக்கிறது. அதிமுக தலைமையிலான கூட்டணி பலவீனம் அடைந்து வருகிறது. அந்த கூட்டணியில் பயணித்த கட்சிகள் கூட அந்த கூட்டணி மீது நம்பிக்கை இல்லாமல் திமுக கூட்டணியை நோக்கி நகர்ந்து வருகிறார்கள். எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் கட்சிகள் திமுக கூட்டணியை நோக்கி நகர்ந்து வருவதாக திமுக ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்காக ஒரு நெரேட்டிவை மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கிறேன். இது போத் ஏடிஎம்கேக்கும் விஜய்க்கும் செக் வைக்கிற மாதிரி. விஜய் தலைமையிலான விஜய் ஒரு கட்சியை ஆரம்பித்து 2024 ஆம் ஆண்டு ஆரம்பித்தார். தற்போது வரை எந்த கட்சியும் விஜயை நம்பி தற்போது வரை கூட்டணிக்கு செல்லவில்லை. அதிமுகவில் இருந்த கூட்டணியில் இருந்த கட்சிகள் கூட திமுகவை நோக்கி வருவதன் மூலமாக திமுக அந்த போல் பொசிஷன்ல இருக்காங்க, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்ற ஒரு நரேட்டிவை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான ஒரு மொமெண்டத்தை புஷ் கொடுக்கறதுக்காக இந்த ஒரு ஆடட் அடிஷனா நான் பார்க்கிறேன்.
திமுக கூட்டணி பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில இது ஏற்படுத்தும். அதே சமயம் கூட்டணிக்குள்ள எந்த விதமான ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கு இது வாய்ப்புகள் இருக்குதா? கட்சிகள் சேர சேர அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இப்ப நிறைய இருக்கு இல்லையா? இரட்டை இலக்கத்துல நாங்க கேட்போம் அப்படின்னு தான் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் சொல்றாங்க. குறிப்பா இப்ப காங்கிரஸ் அப்படி இருக்கிறப்ப இந்த ஆட் ஆகுது எல்லா கட்சிகளும். அப்ப உள்ள என்ன மாதிரியான நிலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லைங்க, இது நான் ரெண்டு விதமான ஆன்சரை கொடுக்குறேன். ஒன்று கெமிஸ்ட்ரி வைஸாகவும் இருக்கான பதிலை கொடுக்குறேன், நியூமரிக்கலாகவும் ஆன்சரை கொடுக்குறேன். முதல்ல நியூமரிக்கல்ல இருந்து ஆரம்பிப்போம். நியூமரிக்கலா பார்க்கும்போது இது திமுகவுக்கு ஒரு விதமான ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தும்னு நான் பார்க்குறேன். கூட்டணி கட்சிகளுக்கு பர்டனை கொடுக்கும், திமுகவுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். எப்படின்னா, இப்போ புதிதாக தேமுதிக கட்சியை கூட்டணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த கட்சிக்கு எவ்வளவு இடங்கள் ஒதுக்க போகிறார்கள் என்ற தகவல் தற்போது வரை பொதுவெளியில் அதிகாரப்பூர்வமாக நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. தேமுதிகவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் ஒன்று திமுக தன்னுடைய தான் போட்டியிட்ட இடத்திலிருந்து ஒரு சில இடங்களை தேமுதிகவுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தில் தான் திமுக இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுக்கும் அந்த கட்சிகள் தற்போது போட்டியிட்ட இடங்களை விட குறைவாக அந்த கட்சிகளுக்கு கொடுக்க இயலாது. ஸோ இப்போ தேமுதிகவுக்கும் சரி, அதே போல கமலஹாசனோட மக்கள் நீதி மையத்துக்கும் இரண்டு கட்சிகளுக்குமே திமுக தன்னுடைய பங்குல இருந்தா எண்ணிக்கையை கொடுத்தாகணும். ஸோ அது திமுகவுக்கு ஒரு விதமான ப்ரெஷரா நான் பாக்குறேன். பர்டனா நான் எப்படி பாக்குறேன்னா, மற்ற எந்த கட்சிகளுமே கடந்த தேர்தலை போட்டியிட்டதை விட இந்த தேர்தலில் தங்களுக்கு அதிகப்படியான இடங்கள் வேண்டும்ங்கிற ஒரு பார்கெனியோ ஒரு அழுத்தத்தையோ திமுகவுக்கு கொடுக்க முடியாத இடத்துலையும் அந்த கட்சிகள் இருக்காங்க. ஏன்னா இப்ப தேமுதிக கூட்டணிக்கு வந்திருப்பதை அனைத்து கட்சிகளும் வரவேற்றிருக்கிறார்கள். நீங்க காங்கிரஸ் தொடங்கி விடுதலை சிறுத்தைகள், அதே போல கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளும் வரவேற்றிருக்கிறார்கள். எனவே இந்த எந்த கட்சிகளுமே தேமுதிக வருவதை இவர்கள் அப்போஸ் செய்ய முடியல. சோ அதை வரவேற்ற பிறகு நீங்கள் அதிகப்படியான இடத்தை திமுக போய் கேட்க முடியாது. திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கே தெரியும், தேமுதிகவை நம்ம இந்த கூட்டணி கொண்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்க கடந்த தேர்தல் போட்டியிட்டதை விட இந்த தேர்தல் நாங்கள் குறைவான இடங்களில், கடந்த தேர்தலை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் குறைந்த இடங்களில் நாங்கள் போட்டியிடுகிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அதிகப்படியான இடங்களை கொடுக்க இயலாது என்பது திமுகவோட வாதமா இருக்கும் தான் என்னோட கருத்து. எனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அதிகப்படியான எண்ணிக்கையை கேட்க இயலாது. ஒன்று, இது பொதுவா நான் சொல்லிடுறேன். பொதுவான கெமிஸ்ட்ரிக்கான பதிலையும் சொல்லிடுறேன். எங்க எனக்கு ஒரு நெருடல் இந்த கூட்டணியில எதிர்காலத்துல வரும்னு எனக்கு என்னங்க தோணுதுன்னா, 2019ல இருந்து பாத்தீங்கன்னா 2019ல 40க்கு 39 இடங்கள் இந்த கூட்டணி மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2024ல 40க்கு 40 வெற்றி பெற்றிருந்தார்கள்.
இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களவையும் மக்களவை உறுப்பினர்களும் பாஜகவுக்கு எதிராக கடுமையான கொள்கை ரீதியான நிலைப்பாடு கொண்டவர்கள். நீங்க விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், திமுக, காங்கிரஸ் இந்த 5 கட்சிகளுமே பாஜகவுக்கு எதிரான ஒரு கொள்கை ரீதியான ஒரு பலம் வாய்ந்த ஒரு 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 நிலையான ஒரு உறுதி கொண்ட ஒரு கட்சிகள். ஆனால் நாளைக்கு நீங்க தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்து ராஜ்யசபா எம்பி திமுக கூட்டணி கட்சிகள் எடுக்கக்கூடிய அதே நிலைப்பாட்டில் தான் ஒவ்வொரு முறையும் இருப்பாரா என்பது நமக்கு தெரியாது. நாளை தினம் திடீர்னு ஏதாச்சும் ஒரு மசோதா வரும்போது திமுக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரு நிலைப்பாடு எடுத்து அதே நிலைப்பாடு தான் தேமுதிகவோட மாநிலங்களவை உறுப்பினர் இருப்பாரான்னு தெரியாது. ஸோ ஒரு கெமிஸ்ட்ரி வைஸா கொள்கை ரீதியாக தேமுதிகவோட அடிஷன் வந்து எந்த அளவுக்கு இந்த கூட்டணியை இன்னமும் பலப்படுத்தும், கொள்கை ரீதியா பலப்படுத்துங்க நமக்கு தெரியாது. ஸோ ஃபியூச்சர்ல ஒரு கெமிஸ்ட்ரி வைஸா இந்த கூட்டணி சற்று பிளவுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிளவுபடும் நான் சொல்லல, ஆனா அதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா கொள்கை ரீதியாக தேமுதிக பாஜகவுக்கு எதிரான அந்த கடுமையான நிலைப்பாட்டை தற்போது வரை எடுக்காத ஒரு கட்சி என்ற அடிப்படையில் நான் சொல்றேன். கம்மிங் பேக் டு ஸ்பெசிஃபிக்கா ஒவ்வொரு கட்சிகளும் எடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதற்கு வாய்ப்பே இல்லை என்பது திமுகவோட நிலைப்பாடாக இருந்து வருகிறது. எனவே கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பில்லை. அப்போ காங்கிரஸோட அடுத்த கூட்டணி ஆட்சி இல்லைன்னா இந்த கூட்டணி தொடரணும்னா அப்ப அவங்க ஏதாச்சும் ஒண்ணு கேட்பாங்களா? அப்ப என்ன கேட்பாங்க? எங்களுக்கு அதிகப்படியான எண்ணிக்கை வேணும், கடந்த தேர்தலில் போட்டியிட்டதை விட இந்த தேர்தலில் தங்களுக்கு அதிகமான இடங்கள் வேண்டும் என காங்கிரஸ் கேட்பார்கள். ஆனால் கொடுக்கக்கூடிய இடத்தில் திமுக இல்லை, கொடுப்பதற்கான இடமும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த எண்ணிக்கையில காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் ஒரு சிறு சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நியூமரிக்கலா பார்க்கும்போது இது திமுக காங்கிரஸ்க்கான பிரச்சனையா இருக்கும். கொள்கை ரீதியான ஒரு ஆர்கானிக் அலையன்ஸா பார்க்கும்போது கொள்கை ரீதியா தேமுதிக இதே மாதிரி ஒரு பாஜகவுக்கு எதிரான அதே அந்த எதிர்ப்பை முழுமையாக நிலைத்து இருப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது.
இதே சமயம் காங்கிரஸ் இல்லைன்னா கூட இவங்க இந்த மாதிரி காங்கிரஸ் அதிக சீட்டு கேட்கிறாங்க, அதை தர முடியாத ஒரு சூழ்நிலையில திமுக இருக்கு. அந்த கட்டத்துல காங்கிரஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இப்ப தேமுதிக உள்ள வந்திருக்கிறாங்க, இருக்கிற கட்சிகளை வைத்து களம் காணலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு திமுக செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்கு. திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இல்லை, காங்கிரஸ் வந்து விடாப்பிடியாக இல்லை, நாங்கள் கூட்டணி ஆட்சியில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அதே போல எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் வேண்டும் என்று காங்கிரஸ் கராராக சொன்னால் அந்த கொடுப்பதற்கான இடம் தற்போது திமுக தரப்பில் இல்லை. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், காங்கிரஸ் கேட்கிற மாதிரி நீங்க அதிகப்படியான சீட்டை கொடுத்து தேமுதிகவை நீங்க கூட்டணி கொண்டு வந்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் தேமுதிக காங்கிரஸ் அதிகப்படியான சீட் கேட்கும் பட்சத்தில் அந்த முறை 25 இடங்கள் போட்டி போட்டிருக்காங்க.
25ஓட அதிகமா பிளஸ் நீங்க 25 பிளஸ் எவ்வளவு கொடுத்தீங்கனாலும் தேமுதிக, மக்கள் நீதி மய்யம் இந்த மூன்று கட்சிகளுக்கான இடங்கள் திமுக தங்கள் வசம் இருந்துதான் கொடுக்க முடியும். ஸோ 170ல இருந்து ஒரு 20 சீட் தேமுதிக, காங்கிரஸ் பிளஸ் மக்கள் நீதி மய்யம் இந்த மூன்று கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுத்தாவே திமுக வெறும் 150 இடங்களில் தான் போட்டி போட முடியும். நீங்க 150 இடத்துக்கு குறைவாக திமுக போட்டி போடுற இடத்துக்கு வந்தாங்கனாவே பை டிஃபால்ட் அது வந்து கூட்டணி ஆட்சிக்கான ஒரு வாய்ப்பா போய் அமைஞ்சிரும். எனவே திமுக அந்த ஒரு மேஜிக் நம்பர்னு திமுக ஒரு த்ரெஷ்ஹோல்டு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கீழே திமுகனால போட்டி போட முடியாது. திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போடாம அதுக்கு குறைவா போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எண்ணிக்கையும் அதிகமாக கொடுக்க முடியாது. சோ அதனால காங்கிரஸ் திமுக அந்த எண்ணிக்கையில் காங்கிரஸ் தற்போது போட்டி போட்ட இடங்கள்ல இருந்து ஒரு சில இடங்கள் அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு ஹியூஜ் இன்க்ரீஸ் காங்கிரஸ்க்கு எதிர்பார்த்தா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அங்க ஒரு நெருடல் திமுகவுக்கு காங்கிரஸ்க்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, இந்த டிமாண்ட் காங்கிரஸ் வைக்கிறதுனாலதான் தேமுதிகவை திமுக உள்ள கொண்டு வந்திருக்காங்களான்னு கேக்குறேன்.
தேமுதிகவை கூட்டிட்டு வரணும், இந்த கூட்டணி கூட்டிட்டு வரணுங்கிறத திமுக விரும்பினார்கள். திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் விரும்பினார்கள். காரணம் என்னன்னா, தேமுதிக ஒரு ஆடட் அடிஷனா இருந்தாலும் தேமுதிகவுக்கு ஒரு நெகட்டிவ் வேல்யூ கிடையாதுங்க. நீங்க ராமதாஸ், சீனியர் ராமதாஸ் அவர் தரப்பிலும் திமுக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் அந்த கட்சியை கம்பேர் பண்ணும்போது தேமுதிகவை ஏன் திமுக நிர்வாகிகள் கூட்டணிக்கு அழைத்து வரலாம்னு நினைச்சாங்கன்னா, காரணம் என்னன்னா அது ஒரு நெகட்டிவ் ஓட்ஸ் இல்லாத ஒரு கட்சி. நீங்க மத்த நீங்க வேற எந்த கட்சியாலும் சமூக ரீதியான கட்சி கொண்டு வந்தா ஒரு நெகட்டிவ் ஓட்ஸ் வரும். ஒரு சமூகம் வந்தா அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய சமூக வாக்குகள் பிளவுபடும். ஆனால் தேமுதிகவுக்கு அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது. அதனால தேமுதிக எப்படி எங்க வந்தாலும் தேமுதிக கூடுதல் வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறாங்க இந்த கூட்டணிக்கு. அதனால தேமுதிக கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சாங்க. இதை வச்சு காங்கிரஸை பார்கெயின் பண்ணணும்னு திமுக நினைத்ததாக எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அந்த டைமிங் வச்சு நான் சொல்றேன். காங்கிரஸ் திமுக இந்த சர்ச்சைகளுக்கு முன்பாகவே திமுக தேமுதிகக்கான பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருவதால் அதனால இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காதோன்னு என்னோட கருத்து.
இப்போ இந்த சீட் ஷேரிங்லயும் 150 தொகுதிகள்னு வச்சுக்கோமே, குறைந்தபட்சம் திமுக நிக்கிறது அப்படிங்கும்போது விஜய் ஃபேக்டரும் இருக்கிறப்ப இது ஒரு சேஃப்கார்டு அவங்களுக்கு இந்த எண்ணிக்கை போதுமானதா?
இல்லைங்க, 150ங்கிறது வந்து ஒரு ஒரு டேஞ்சரஸான ஒரு லைன் தான். அதனால 150ங்க, 150 விட அதிகமாக ஒரு 160 இடங்கள்ல போட்டி போட்டா மட்டும்தான் திமுக நிலை. ஏன்னா 117 இடங்கள் திமுக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடக்கூடிய நபர்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே ஒரு நிலையான ஒரு பொலிட்டிக்கலி ஸ்டேபிளான கவர்மெண்ட்டை தமிழ்நாடுல கொடுக்க முடியும்னு திமுக உணர்வார்கள். எனவே திமுக பொறுத்த வரைக்கும் 160 இடங்களுக்கு குறைவாக திமுக போட்டி போடுவதற்கான வாய்ப்பில்லை. திமுக 170ல போட்டி போட்டாங்க, இந்த டைம் 160 அதுக்குள்ளாதான் திமுக போட்டி போட பார்ப்பாங்கிறது தான் என்னோட கருத்து. அதுக்கு கீழே போவதற்கான வாய்ப்பு இல்லை.
சரி, அதே மாதிரி அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் தேமுதிக போகல, அது அவங்களுக்கு நஷ்டமா?
பெரிய நஷ்டங்க. இது வந்து ஒரு நெரேட்டிவ் வைஸ்லயும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பு தான் அந்த கூட்டணிக்கு. ஏன்னா ஒரு பலவீனமாகி வருகிறது, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி ஒரு பலவீனமாகி வருகிறது என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் பதிய ஆரம்பித்து விடும். ஏன்னா அந்த கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியா வந்துட்டு இருக்காங்க ஒண்ணு. இரண்டாவது, எண்ணிக்கை ரீதியால ஒரு ஓட்டர் எலக்டோரல் அரித்தமேட்டிக்காவும் பாத்தீங்கன்னா அது சற்று ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் தேமுதிகக்குன்னு ஒரு சில ஒரு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது. அந்த நியூமரிக்கல் ஸ்ட்ரென்த் கூட இந்த மாதிரி த்ரீ கார்னர் ஃபைட்ல குறைஞ்சிச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு three corner fight, equally placed three corner fight தமிழ்நாட்டுல ரொம்ப வருடத்துக்கு பிறகு நடைபெறுகிறது. தேசிய அளவுல பாத்தீங்கன்னா கூட 2000,
3 கார்னரா 4 கார்னரா?
ஓகே, நீங்க நாம் தமிழரை எடுத்துக்கொண்டால் four corner, I stand corrected there. நான் இது 4 முனை போட்டியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்தியா அளவுல மும்முனை போட்டியாக நடைபெற்றது பாத்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு, 2004 5 சட்டமன்ற தேர்தல் உத்தரப்பிரதேசத்தில் நடந்தப்போ பாஜக, சமாஜ்வாதி கட்சி, பகுஜன் சமாஜ்வாதி கட்சி, இந்த 3 கட்சிகளும் ஒரு ஈக்குவலி பிளேஸ்டு மும்முனை போட்டியாக இருந்தது. அதற்கு பிறகு இந்தியா அளவுல ஒரு ஈக்குவலி பிளேஸ்ட் 4 ஒரு மும்முனை போட்டியோ 4 முனை போட்டியோ எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கான்டெஸ்ட் வந்து எலக்டோரல் ஹிஸ்டரியில தமிழ்நாட்டில் தான் இப்ப சமீபத்தில் நடக்க போகிறது. எனவே இந்த எலெக்ஷன் எப்படி பார்த்தாலும் எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் தொகுதி வாரியா பாத்தீங்கன்னா அந்தந்த தொகுதியில வெற்றிக்கான மார்ஜின் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியா தான் இருக்க போகுது. நம்மளால எக்ஸாக்டா என்னால சொல்ல முடியாது, 5000க்குள்ள இருக்குமா 10,000 இருக்குமான்னு நமக்கு தெரியாது. பட் ஒரு ப்ராடர் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு எப்படி தோணுதுன்னா, இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரத்தின்படி ஒரு சில சர்வே எல்லாம் நம்ம பார்க்கும்போது எந்த கட்சி ஒரு தொகுதியில் ஒரு சென்னையில ஒரு தொகுதி எடுத்துக்கலாமே, அந்த தொகுதியில யார் வெற்றி பெற்றாலும் அவர்களோட வெற்றி மார்ஜின் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். முன்னாடி மாதிரி ஒரு 20,000 30,000 வெற்றி மார்ஜின்ல வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் எண்ணிக்கை கம்மியா இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தேமுதிகங்கிற மாதிரி ஒரு கட்சி ஒரு 2000 3000 வாக்குகள் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அந்த 2000 3000 வாக்குகள் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகினா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை, வெற்றி எண்ணிக்கையில் அந்த பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆனா சரிசம பலம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீங்க விஜய் ஃபேக்டரையும் கொண்டு வரீங்களா? அந்த அளவுக்கு அவங்களும் பலம் தானா? இல்ல நிறைய மூத்த தலைவர்கள்லாம் சொல்ற மாதிரி இருமுனை போட்டி தான் இங்க இருக்கும், அவர் பலம் இன்னும் ப்ரூவ் பண்ணல அப்படிங்கிறதுனால இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, நான் அது கொஞ்சம் மாறுபடுறேன். ஏன் இது பிராடரா நான் மும்முனை போட்டிங்கிறேன்னா, ஒரு சில இடங்கள்ல இருமுனை போட்டி தான் இருக்கும். ஆனால் அந்த இருமுனை போட்டி 3 கட்சிகளுக்கு இடையிலான ஒரு போட்டியா இருக்க போகிறது. இப்ப நீங்க சென்னை ரீஜன் எடுத்துக்கலாம், டெல்டாவை எடுத்துக்கலாம், சவுத் எடுத்துக்கலாம், வெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்ப வெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இருமுனை போட்டி தான், நீங்க சொல்ற மாதிரி 2 திராவிட கட்சிகளுக்கு இடையிலான போட்டியா இருக்க போகிறது. ஆனால் சென்னை எடுத்துக்கொண்டால் இருமுனை போட்டி. ஆனா யார் யாருக்குன்னா விஜய் விசஸ் டிஎம்கேவா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தெரிகிறது. நம்ம சர்வே வச்சு சொல்றோம். நான் பார்த்த ஒரு சில சர்வே பேசிய அரசியல் வல்லுநர்களோட கருத்தின் அடிப்படையில் சொல்றேன். சவுத்துல எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி 2 கட்சிகளுக்கு இடையிலான போட்டியா இருக்க போகுது. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி ஏ விசஸ் பி தான். ஆனால் அந்த ஏ விசஸ் பி எப்படி பாத்தீங்கன்னா கட்சிகள் மாறுகிறது, இடத்துக்கு இடத்துக்கு ஏத்தாப்புல கட்சிகள் மாறுகிறார்கள். டெல்டால ஒரு மாதிரி போட்டியும், மேற்கு மண்டலத்துல ஒரு மாதிரி போட்டியும், சென்னையில ஒரு மாதிரி போட்டியும், தென் மாவட்டங்கள்ல ஒரு மாதிரி போட்டியா இருப்பதனால தான் நான் ஈக்குவலி பிளேஸ் த்ரீ கார்னர் ஃபைட்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா அந்த போட்டிகள் கட்சிகள் மாறுகிறது, 1 versus அந்த 2ல இருக்கக்கூடிய இடத்துல கட்சிகள் மாறுவதன் காரணமாக இது ஈக்குவலி பிளேஸ்ட் ஒரு 3 கார்னர் ஃபைட்டா நான் பாக்குறேன்.
விஜய்க்கு இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது? இப்ப அணியா ஒரு கட்டமைச்சிட்டாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி, இங்க திமுக கூட்டணி, இங்க நாம் தமிழரும் அவங்க தனியா நிக்கிறாங்க. இப்ப விஜய் இந்த ஃபேக்ட் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இவங்களால விஜய்க்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும்?
இல்லைங்க, விஜய் இப்போ தற்போது வரை விஜய் கூட்டணியில் விஜய் கட்சிக்கு எந்த கூட்டணியும் கூட்டணிக்காக எந்த கட்சியும் செல்லவில்லை. விஜய் தரப்பிலிருந்து தற்போது வரை காங்கிரசிடம் பேசி வருகிறார்கள். காங்கிரசிலிருந்து ஒரு சில நிர்வாகிகளும் விஜயிடம் பேசி வருகிறார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. காங்கிரஸ் விஜயோட போவார்களா போக மாட்டார்களா என்பது நமக்கு உறுதியாக தற்போது சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பிப்ரவரி 22ஆம் தேதி திமுக காங்கிரஸ் இடையிலான அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போதுதான் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகள் கேட்க இருக்கிறார்கள், திமுக எத்தனை தொகுதி தர இருக்கிறாங்கன்னு தான். கன்ஃபார்ம் காங்கிரஸ் அதிகமான சீட் கேட்க போறாங்க. திமுகவுக்கு நான் முன்பே சொன்ன மாதிரி திமுகவுக்குன்னு ஒரு லிமிடேஷன் இருக்குது, அதுக்கு மீறி திமுகனால கொடுக்க முடியாது. ஸோ திமுக அந்த லெவலில் தான் இருக்க போறாங்க. எனவே இந்த சீட் எண்ணிக்கையின் காரணம் காட்டி காங்கிரஸ் போவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி காங்கிரஸ் விஜயோட போனாங்கன்னா விஜய்க்கு ஒரு பொலிட்டிக்கல் ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பட் அந்த பொலிட்டிக்கல் ரெக்கக்னிஷனை தாண்டி விஜய் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பான்னு கேட்டீங்கன்னா எனக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. காங்கிரஸ் ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளையர் தான். இங்கன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஃபோர்ஸ் மல்டிப்ளையர், அசம்பிளி எலெக்ஷன்ல காங்கிரஸ் பெரிய ஃபோர்ஸ் மல்டிப்ளையரா நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம இது காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களை, காங்கிரஸ் ஆண்ட மாநிலங்களை எடுத்துக்கொள்ளலாமே. நீங்க ஹரியானா மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்கன்னா, சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தீங்கன்னா ஹரியானா மகாராஷ்டிரா ரெண்டு மாநிலத்திலையும் காங்கிரஸ் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றார்கள். தேர்தல் முடிஞ்சு அடுத்த 3 மாசத்துல, அதே ஆண்டு 3 மாசத்துல ஹரியானா மகாராஷ்டிரால சட்டமன்ற தேர்தல் வருது. ஆனால் காங்கிரஸ்க்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த மக்கள் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு வாக்களிக்கவில்லை. ஏன்னா மக்களோட விழிப்புணர்வு அதிகமாயிட்டு வருது, அரசியல் விழிப்புணர்வு. அவர்கள் சட்டமன்றத்துக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும், நாடாளுமன்றத்துக்கு யார் வாக்களிக்க வேண்டும் என்பதில் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். எனவே அது ஒரு ஃபோர்ஸ் மல்டிபிளேயரா பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கிற அளவுக்கு அசம்பிளி எலெக்ஷன்ல காங்கிரஸ் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த கூட்டணி ஒரு இரண்டு கட்சிகளும் திமுக அதிமுக தலைமையிலான வலுவான கூட்டணியை ஒரு கூட்டணி கட்டமைத்து உருவாக்கி இருக்கும் சூழலில் விஜய்க்குன்னு கட்சி கட்டமைப்பு இல்லாத ஒரு காரணத்தினால் விஜய்க்கு ஏதாச்சும் ஒரு கட்சி கட்டமைப்புடன் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே விஜயோட பாப்புலாரிட்டியை உங்களால ஓட்ஸா கன்வெர்ட் பண்ண முடியும். ஏங்க உங்களுக்கு எவ்வளவு பேர் வேணா நீங்க வரும்போது வந்து நின்று பார்க்கலாம், உங்களை பார்க்கலாம், நீங்க நடந்து போகும்போது நீங்க பேசுறதை கேட்கலாம், உங்களை டிவியில பார்க்கலாம். ஆனால் தங்கள் வீட்டிலிருந்து வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த வாக்கை உங்களுக்கு செலுத்துவதற்கான அந்த ஒரு எலெக்ஷன் மிஷினரி இருக்குல்லங்க, அது திமுக அதிமுகவுக்கு ரொம்ப ஒரு வெல் ஆயில்டு எலெக்ஷன் மிஷினரி. அது விஜய்க்கு தற்போது வரை கிடையாது. எனவே அது விஜய்க்கு ஒரு செட்பேக். எனவே விஜய் கட்சிக்கு எந்த கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் அது ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சியாக வர வேண்டும். காங்கிரஸ்க்கு அந்த கட்சி கட்டமைப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு இல்லைன்னு தான் தோணுது. எனவே விஜய்க்கு இந்த எலெக்ஷன் வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸா இருக்க போது, ஒரு லேர்னிங் கர்வா இருக்க போது, இந்த எலெக்ஷனை பயன்படுத்தி இந்த எலெக்ஷன்ல எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறோம் விஜய், அடுத்த எலெக்ஷன்ல Vijay is a force to reckon with. But இந்த எலெக்ஷன்ல விஜய் ஒரு தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பாரான்னு கேட்டா இல்லை. ஆனால் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார். ஏன்னா வாக்குகளை பிரிப்பதன் மூலமாக திமுக அதிமுக யார் வெற்றி பெற போகிறார்கள் என்ற அந்த தீர்மானிக்கும் முடிவாக விஜய் இருப்பாரே தவிர, தொகுதி வாரியாக நான் சொல்கிறேன். ஆனால் வெற்றி பெறும் இடத்தில் விஜய் இருக்கிறாரான்னு கேட்டா எனக்கு சற்று சந்தேகம். அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். விஜய்க்கு அந்த சின்னத்தை கொடுத்தாங்களேங்க, அந்த சின்னம் கொடுத்த ஆர்டர் அது வந்து பேராகிராஃப் 10B of symbols ஆர்டர்ல ஒரு காமன் பொது சின்னம் கொடுத்தாங்க. அது தற்காலிகமாக கொடுக்கப்பட்ட ஒரு சின்னம். நீங்க அந்த சின்னம் ஒதுக்கி, விசில் சின்னம் ஒதுக்கி அந்த ஒதுக்கின அந்த ஆர்டரை படிச்சு பாத்தீங்கன்னா, அந்த உத்தரவை படிச்சு பாத்தீங்கன்னா என்ன தெரியும்னா, விஜய் எங்கெங்கெல்லாம் அந்த விஜய் கட்சி சார்பில் வேட்பாளர் இல்லாமல் கூட்டணி கட்சிக்கு யாருக்கோ வேட்பாளர் நிறுத்தினால் அந்த இடங்களில் அந்த விசில் சின்னமானது பொது சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விஜய் ஏதாச்சும் ஒரு கட்சிக்கு கூட்டணி கொண்டு வந்து அந்த கட்சிக்கு ஒரு 50-60 இடத்துல இடங்கள் ஒதுக்கினால் அந்த 60 இடங்களிலும் விசில் என்பது பொது சின்னம். எனவே சுயேட்சை அந்த சின்னத்தை கேட்டு வாங்க முடியும். சோ விஜய் எத்தனை இடத்துல போட்டி போடுறாரோ அந்த இடத்துல மட்டும்தான் அந்த விசில் சின்னம் விஜய்க்கு வழங்கப்படும். விஜய் கட்சி சார்பில் போட்டியிடாத இடங்களில் அந்த சின்னம் சுயேட்சைகளுக்கு வழங்கப்பட்டால் அந்த விசில் தவெகவுக்கு வரக்கூடிய வாக்குகளும் சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு சில பேகேஜும் இருக்கு. அந்த கட்சிக்கு முதல் டைம் தேர்தலை சந்திக்கிறார்கள், கட்சி கட்டமைப்பில்லை, பொது ஒரு பெர்மனண்டான ஒரு சின்னம் கிடையாது. இதெல்லாம் விஜய்க்கு ஒரு மைனஸா இருப்பதன் காரணமாக விஜய் அட் மேக்ஸ் இந்த எலெக்ஷன்ல ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருப்பார், வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருப்பாரே தவிர அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை அவர் கட்சி.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல் ரவுண்டுல கூட்டணி அமைந்திருக்கிறது. இப்போ களத்துல பார்த்தோம்னா ஒரு பலமான கூட்டணியாக திமுக கூட்டணியை சொல்லலாம் இல்லையா?
தற்போது போல் பொசிஷன்ல டிஎம்கே இருக்காங்க. ஏன்னா அது எஸ்டாப்ளிஷ் பண்ண ஒரு ஓட் பர்சன்டேஜோட இருக்காங்க. ஒரு 40%ங்கிறது இந்த டைம் 40% கிடையாது. நீங்க 38% எந்த கூட்டணி வெற்றி தொடுகிறதோ அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். வெறும் 38% தொட்டா கூட போதும்.
அடுத்தடுத்த ரவுண்டு எதை நிர்ணயிக்க போகிறது? என்னென்ன ஃபேக்டர்ஸ் நிர்ணயிக்கும் வெற்றி அடுத்தடுத்த ரவுண்டு?
அடுத்த ரவுண்ட்ல என்ன நினைக்கும்னா, இரண்டு கட்சிகளோட தேர்தல் வாக்குறுதிகள், தமிழக மக்கள் வாக்குறுதிகளை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்க போது. அதுக்கு அடுத்தது கேண்டிடேட் செலெக்ஷன். இந்த எலெக்ஷன் தமிழகத்தில் ஒரு லோக்கலைஸ்ட் எலெக்ஷனா இருக்க போகிறது. நீங்க வந்து 3 மூத்த தலைவர்கள், 2 மூத்த தலைவர்கள், விஜய்ங்கிற ஒரு தலைவரை எடுத்துக்கொண்டால் கூட 3 தலைவர்கள் இருந்தால் கூட ஒரு லோக்கலைஸ்ட் எலெக்ஷனா அது மாறப்போகிறது. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் போட்டோ பினிஷ் ஆக இருக்க போகிறது. எனவே தேர்தல் வாக்குறுதி, கேண்டிடேட் செலெக்ஷன், உங்கள் கட்சி கட்டமைப்பு, உங்களுக்கான அந்த நம்பிக்கையை உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த குட்வில்ல எப்படி உங்களுக்கு வாக்கா மாத்தக்கூடிய ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கோ, இந்த மூன்றும் தான் தேர்தலை முடிவெடுக்க போகிறது. அதில் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தல் வாக்குறுதி ரொம்ப முக்கியம், கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப முக்கியம்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க.
Milky Mist, Cow Ghee.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.